திரை உலகை பொறுத்தவரை நட்பு என்பது போலியாக இருக்கும் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அதையும் மீறி எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி ஆகிய உண்மையான நட்புகளும் இருந்தது. அந்த வகையில் ஒரு உண்மையான நட்புதான் vijayakanth rawther நட்பு. இருவரும் வெவ்வேறு ஜாதிகள், வெவ்வேறு மதங்கள் என்றாலும் ஒரே ஊர் என்ற காரணத்தினால் இருவரும் சிறுவயதிலிருந்தே நட்பாக இருந்தனர். இந்த நட்பு ஒருவரின் வளர்ச்சிக்கு இன்னொருவருக்கு உதவியாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையிலிருந்து விஜயகாந்த் மற்றும் ராவுத்தர் சென்னை வந்து திரையுலக வாய்ப்பை தேடிக் கொண்டிருந்தனர். அப்போது தியாகராய நகரில் உள்ள ரோகிணி லாட்ஜில்தான் இருவரும் தங்கியிருப்பார்கள். விஜயகாந்த் ஒரு பக்கம் திரைப்படங்கள் நடிப்பதற்கு வாய்ப்புகள் தேடிக்கொண்ட இருந்த நிலையில் விஜயகாந்துக்காக இன்னொரு பக்கம் ராவுத்தார் வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருந்தார். விஜயகாந்த் நடித்த பல படங்கள் ராவுத்தர் தனது தீவிர முயற்சியால் வாங்கிக் கொடுத்த வாய்ப்புகள்தான் என்றும் கூறப்படுவதுண்டு. மேலும் ராவுத்தர் பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கிய அவர் விஜயகாந்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தார் என்பதும் விஜயகாந்தின் பல வெற்றி படங்களை அவர்தான் தயாரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்த் எடுத்த சில முக்கிய முடிவுகளுக்கு ராவுத்தர் தான் காரணம். குறிப்பாக ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை என்ற திரைப்படத்தில் வில்லனாக நடிக்க விஜயகாந்த் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஆனால் ராவுத்தர் அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் செய்து வாங்கிய அட்வான்ஸ் பணத்தை ஏவிஎம் நிறுவனத்திடம் திருப்பிக் கொடுத்துவிட்டார். தன்னுடைய நண்பர் வில்லனாக நடிக்க மாட்டார் என்றும் கதாநாயகராக தான் நடிப்பார் என்று கூறினார். பின்னாளிலதே ஏவிஎம் நிறுவனம் விஜயகாந்தை வைத்து ஒரு சில படங்களை கதாநாயகனாக வைத்து தயாரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்று மட்டும் ராவுத்தர் அட்வான்ஸ் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் இருந்திருந்தால் முரட்டுக்காளை படத்தில் விஜயகாந்த் வில்லனாக நடித்திருப்பார் என்பதும் அதன் பிறகு அவருக்கு தொடர்ச்சியாக வில்லன் வேடங்கள்தான் வந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ராவுத்தர் எடுத்த அந்த புத்திசாலித்தனமான முடிவுதான் பின்னால் விஜயகாந்த் புரட்சி கலைஞர் என்ற மிகப்பெரிய ஹீரோவாக மாற்றியது என்பது குறிப்பிடத்தக்கது. சங்க இலக்கியங்களில் நட்பு குறித்து பல உதாரணங்கள் இருக்கும். ஆனால் நாம் வாழும் காலத்தில் ஒரு மிக உன்னதமான நட்பு என்றால் அது விஜயகாந்த் ராவுத்தர் நட்புதான். திரை உலகை சேர்ந்தவர்கள் விஜயகாந்திடம் கால்ஷீட் கேட்க வேண்டும் என்றாலோ அல்லது விஜயகாந்த் மூலம் ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றாலும் முதலில் விஜயகாந்தை பார்ப்பதற்கு முன் இப்ராஹிம் ராவுத்தரை தான் பார்ப்பார்கள். விஜயகாந்த் எந்த காரில் போக வேண்டும், எந்த உடை உடுத்த வேண்டும், எந்த படத்தில் நடிக்க வேண்டும், எந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது அனைத்தையுமே இப்ராஹிம் ராவுத்தர் தான் முடிவெடுப்பார். இப்படி ஒரு நண்பன் திரையுலகில் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பக்கபலமாக இருந்து உள்ளார் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம்தான். விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் திருப்பதி சென்று மொட்டை போட்டு வருவார் என்பதும் அந்த அளவுக்கு ஜாதி மதம் கடந்து விஜயகாந்த் ராவுத்தர் நட்பு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்பட கல்லூரி மாணவர்கள் புதிதாக திரைப்படம் இயக்க வரும்போது விஜயகாந்தை மிக எளிதில் அணுகியதற்கு காரணம் இப்ராஹிம் அவர்கள்தான். வருங்காலத்தில் திரைப்பட கல்லூரி மாணவர்கள்தான் திரையுலகில் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்று அப்போதே கணித்த இப்ராஹிம் திரைப்பட கல்லூரியில் படிப்பை முடித்த மாணவர்களில் திறமையானவர்களை கண்டுபிடித்து விஜயகாந்த் படங்களை இயக்க வாய்ப்பளித்தார். குறிப்பாக ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் உருவான புலன் விசாரணை திரைப்படம் உருவாகிக் கொண்டிருந்த போது விஜயகாந்த் மற்றும் ஆர்.கே. செல்வமணி இடையே சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டதாம். அப்போது இருவருக்கும் சமரசம் செய்து வைத்தது ராவுத்தர் தான் என்றும் புலன் விசாரணை திரைப்படம் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிப் படமாக அமையும் என்று ராவுத்தர் அப்போதே கணித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர் கூறியதால் விஜயகாந்த் தட்டாமல் அந்த படத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தார். புலன் விசாரணை திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற பின்னர்தான் பிரேமலதாவை விஜயகாந்த் திருமணம் செய்து கொண்டார். 3 தயாரிப்பு நிலையங்களை தொடங்கி அடுத்தடுத்து விஜயகாந்தை ஹீரோவாக வைத்து ராவுத்தர் படங்கள் எடுத்தார். பூந்தோட்ட காவல்காரன், பாட்டுக்கு ஒரு தலைவன், என் ஆசை மச்சான், சிம்மாசனம், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், சக்கரை தேவன், உளவுத்துறை, உழவன் மகன், பரதன், ராஜதுரை, கருப்பு நிலா ஆகிய பல படங்கள் இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்தது. திரைப்பட நடிகராக மட்டுமின்றி ஒரு அரசியல் தலைவராகவும் விஜயகாந்தை படிப்படியாக மாற்றியது ராவுத்தர்தான். கேப்டன் என்ற அடைமொழி விஜயகாந்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவரும் ராவுத்தர்தான் என்பதும் அவரை எப்படியாவது தமிழக முதலமைச்சராக மாற்ற வேண்டும் என்று அவர் கனவு கண்டிருந்தார். விஜயகாந்தை ஒரு மிகச்சிறந்த நடிகராக கேப்டனாக மாற்றிய நிலையில் ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாகவும் மாற்ற வேண்டும் என்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் இப்ராஹிம் அவர்கள் கூறியதாகவும் செய்தி உண்டு. ஆனால் விஜயகாந்த் மனைவியின் குடும்பத்தினரின் பேச்சை கேட்டு அரசியலில் சில தவறான முடிவுகள் எடுத்தார். இந்த அரசியல் முடிவுகள் இப்ராஹிம் ராவுத்தருக்கு ஒரு கட்டத்தில் பிடிக்கவில்லை. விஜயகாந்தால் குடும்பத்தினரையும் விட்டுக் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டதால் இருவரது நட்பில் விரிசல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அந்த நட்பு முடிவுக்கு வந்ததாக கூறப்பட்டாலும் அவ்வப்போது விஜயகாந்தை நேரில் சென்றும் போனிலும் ராவுத்தர் நலம் விசாரிப்பார். ராவுத்தர் மறைந்தபோது அவருடைய இல்லம் சென்று விஜயகாந்த் சிறு குழந்தை போல குலுங்கி குலுங்கி அழுதது பார்ப்பவர் அனைவருக்கும் கண்ணீரை வரவழைத்தது. விஜயகாந்த் ராவுத்தார் நட்பு போல் திரை உலகில் இனி ஒரு நட்பு இருக்குமா என்பது சந்தேகமே. விஜயகாந்த் மட்டும் ராவுத்தரின் ஆலோசனைப்படி அரசியலில் ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக இன்று முதலமைச்சர் ஆகியிருப்பார் என்பது பலருடைய எண்ணமாக உள்ளது.